நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள்.
நண்பர் திருமாவளவன் அவர்கள் கடந்த முறை வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தினார். கடைசி வரை இழுபறியாக இருந்தது. அவரும் ரவிக்குமாருமே. ரவிக்குமார் கொஞ்சம் தப்பிச்சு வந்தார். நண்பர் திருமாவளவன் அவர்கள் கடைசி வரை 2000 3000 வாக்குகள் நெக் டு நெக் ரேஸில் போய் கடைசியாக ஒரு 3500 வாக்குகள், 3000 4000 வாக்குகளுக்கு தான் பெற்று வெற்றி அடைந்தார். இந்த முறை அவர் 1 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். லீடிங் வந்து 1,10,000 வாக்குகளுக்கு மேல். திருமாவளவனுடைய வெற்றியில் கமலுடைய பங்கு என்ன, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றாக பார்க்கலாம், ஒவ்வொரு விஷயமாக பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். பேச்சுரிமையின் பயணத்தில் இணைந்திருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சி பார்க்கலாம். இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி ஒரு கடுமையான தொகுதி. ஏன்னா அந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி தான் திருமாவளவனை ஏற்றுக்கொள்ளாத ஒரே கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி திருமாவளவனை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாத கட்சி. ஆகவே கடந்த முறை கடுமையான ஃபைட் நடந்தது. திருமாவளவனை எப்படியும் தோற்கடித்து விட வேண்டும் என்று. அவர் வேற பானை சின்னத்தில் நின்றார், அவர் மட்டுமே பானை சின்னத்தில் நின்றார். ரவிக்குமார் உதயசூரியன் சின்னத்தில் நின்றார். ஒரு 3500 4000 வாக்குகள் நான் சொன்ன மாதிரி அதில் அந்த லீடிங்கில் தான் வெற்றி பெற்றார். அதாவது ஒரு 2-3 ரவுண்டுகளில் எதிர்த்து நின்ற அதிமுக வேட்பாளர் தான் முன்னணியில் இருந்தார். ஆனால் இந்த முறை திருமாவளவனுக்கு மிகப்பெரிய ஒரு தோள் கொடுக்கின்ற விஷயமாக கமலுடைய வாக்குகள், கமலுடைய வாக்கு மட்டுமல்ல, பிரச்சாரம் மிகப்பெரிய அளவில் கை கொடுத்திருப்பதாகத்தான் தெரிகிறது. திடீர்னு திருமாவளவனுக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு, இழுபறி நிலையெல்லாம் போய் மிக ஈஸியாக எளிதாக 1,10,000 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெறுகிறார். அதே போல விழுப்புரத்திலும் ரவிக்குமார் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் அந்த கமல் வந்து செய்த பிரச்சாரம், திருமாவளவனை அவர் என் தம்பி திருமா என்று அழைத்ததும், எனக்கு ஜாதி கிடையாது பெருஞ்சிறுத்தை திருமா என்று அழைத்தது, அவருடைய அற்புதமான ஒரு 10-15 நிமிட உரை மக்களை மிகப்பெரிய அளவில் சென்றடைந்தது. கமல் வரும்போது மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வந்தார் கமல். புதிய தலைமுறை இளைஞர்கள், இப்போது இருக்கிற இளைஞர்கள், அவர்களுக்கு கமல் ஒரு மிகப்பெரிய, அது பிக் பாஸ் பாப்புலாரிட்டி என்னது இருந்தாலும் கமல் அந்த இடத்துல பேசின பேச்சு, எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, நடிகர்கள் வந்திருக்காங்க. திரு சீமான் கூட நடிகர் தான். அவர் பேசுகின்ற பேச்சு ஓரளவுக்கு கீழ்மட்டத்தில் தான் அது போய் சேரும். அடிப்பேன், வெட்டுவேன், குத்துவேன், கொல்லுவேன், அது சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஒரு கீழ்மட்ட இளைஞர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஆக்ரோஷத்தை உருவாக்கும். ஆனால் கமலுடைய பேச்சு என்பது ஒரு தேர்ந்த அறிஞனுடைய பேச்சு. இங்கே ஒரு மேலை நாட்டு அறிஞன் பேசுவதை இன்னொருத்தர் மொழிபெயர்த்து கேட்கறது மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி என்ன பேசுவார்னு தெரியாது. அந்த வார்த்தையை அவர் கட்டமைக்கின்ற போதும் அந்த இடத்துல அவர் ப்ரிப்பேர் பண்ணி வர்றதில்லைன்னு நினைக்கிறேன். அந்த இடத்தில் தான் பேசுகிறார். ஆகவே அந்த கடந்த இந்த தேர்தலில் கமல் பிரச்சாரத்திற்கு வந்து சேர்ந்த நேரம் கமலுக்காக கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள், வீதியெங்கும் மக்கள், மக்கள் வெள்ளத்திலே மிதந்து வந்தார் கமல். திருமாவளவனை பார்த்த உடனே அந்த, அதாவது இதை எதற்கு உதாரணமாக சொல்லுவதென்றால், கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் சந்தித்து கொண்டதே இல்லை இறுதி வரை. ஆனால் மிகச்சிறந்த நண்பர்களாக இருந்தார்கள். எப்படி நட்புனா, ஒரே மாதிரியான எண்ணம், ஒரே மாதிரியான ரசனை, ஒரே மாதிரியான சிந்தனை அவர்களுக்குள்ளே இருந்தது. கோப்பெருஞ்சோழன் அரசன், பிசிராந்தையார் புலவர். ஆக இவர்களுக்குள் மற்றவர்கள் மூலமாக, கடிதம் மூலமாகத்தான் மடல், அதாவது அந்த ஓலைச்சுவடியில் எழுதி அனுப்புகிற மடல்கள் மூலமாகவே இருவரும் நட்பை வளர்த்து வந்தார்கள். இறுதி வரை இரண்டு பேருமே சந்திக்க முடியவில்லை. சந்திப்பதற்கு செல்லுகிறார் கோப்பெருஞ்சோழனை சந்திப்பதற்கு பிசிராந்தையார் செல்லுகிறார், அவன் இறந்து விடுகிறான். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இதில் யார் பிசிராந்தையார், யார் கோப்பெருஞ்சோழன் என்று சொல்ல முடியாது. வேண்டுமானால் கமலா வேணா கோப்பெருஞ்சோழனாக சொல்லலாம். இரண்டு பேரையுமே இரண்டு இடத்துக்கும் பொருத்தமானவர்கள். இரண்டு பேருக்குமே இரண்டு பேருடைய சிந்தனை, அந்த எண்ணம், அவர்கள் படிக்கின்ற நூல்கள், அந்த அவர்கள் வளர்த்து கொண்டிருக்கின்ற சிந்தனை, எண்ணம், செயல் எல்லாமே இரண்டு பேரையுமே ஒரே நேர்கோட்டில் வைத்தது, திருமாவளவனையும் கமலஹாசனையும். ஆகவேதான் அவர்களுக்குள்ளே இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளாவிட்டாலும் ஒரு ஈர்ப்பு இருந்தது. பத்திரிகைகளிலே திருமாவளவன் ஆற்றுகின்ற உரையை பார்த்து அவர் கமல் ஈர்க்கப்பட்டிருக்கலாம். கமலுடைய நடிப்பு, அவர் அவ்வப்போது கமல் வெளிப்படுத்துகின்ற இந்த அரசமைப்பு சட்டம், அரசியல் பற்றி கமல் வெளிப்படுத்துகின்ற விஷயம், குறிப்பாக கமல் என்னை நீங்கள் வந்து இந்து தர்மப்படி என்னை அடக்கம் எரிக்காதீங்க அப்படின்லாம் அவர் எரிங்க அப்படின்லாம் அவர் சொல்லலை. அவர் தன்னுடைய உடலை மெடிக்கல் காலேஜுக்கு தானமாக கொடுத்து விட்டார். செத்த உடனே என் உடலை வெட்டி கூறு போடுங்கடான்ட்டார். என்னமோ பண்ணிக்கிறீங்க போங்கடா அப்படின்ட்டார். ஆகவே எனக்கு ஜாதி இல்லைன்ட்டார். அந்த ஜாதியை துறந்த நிலைதான் திருமாவளவனை அவர் பக்கம் ஈர்த்தது. அரசியல் இந்த தேர்தலுக்கு முன்பாகவே, தேர்தல் அரசியலுக்கு கமல் வருவதற்கு முன்பாகவே திருமாவளவன் கமலால் ஈர்க்கப்பட்டு விட்டார்.
அவருக்கு ரசிகனாக போனது திருமாவளவன் தான். அதன் பிறகு திருமாவளவனுடைய அரசியல் நடவடிக்கையை பார்த்து கமல் ஈர்க்கப்பட்டிருக்கலாம். ஒருவருக்கொருவர் இந்த நட்பு, இந்த பிசிராந்தையார் கோப்பெருஞ்சாளன் போல ஒருவருக்கு ஒருவர் இருந்த ஆத்மார்த்தமான நட்பு அந்த இடத்திலே கமலுடைய அந்த வாயிலே இருந்து அந்த வார்த்தைகள் வந்தன. மிக அற்புதமாக, மிக அருமையாக பெருஞ்சிறுத்தை திருமா என்றார். நான் ஏற்கனவே காணொலியிலே பேசியிருக்கிறேன். ஒரு சில விஷயங்கள் தான் மிகப்பெரிய அளவில் போய் நிற்கும். பெரிய ஒரு மேலை நாட்டு அறிஞன் சொன்னான், சொர்க்கமே எனது சிறையாக கிடைத்தாலும் சரி, அதன் நெடிதுயர்ந்த சுவர்களை தாண்டி சென்று சுதந்திர பறவையாக பறப்பதையே விரும்புகிறேன் என்றான் ஒரு மேலை நாட்டு அறிஞன். இதெல்லாம் நினைத்து பார்க்க பார்க்க, நினைத்து பார்க்க பார்க்க ஒவ்வொரு வெறுப்பான மாலை பொழுதுகளிலே அல்லது சலிப்பான பொழுதுகளிலே எல்லாம் நீங்கள் நினைத்து பார்த்தால் அந்த உள்ளத்தில் உடல் அந்த இரத்த ஓட்டம், அந்த உள்ளத்தில் ஏற்படுகின்ற எழுச்சி, இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் வெளிப்படும். ஆகவே கமல் அந்த திருமாவுக்கு செய்த பிரச்சாரம், கமல் வெங்கடேசனுக்கு, ரவிக்குமாருக்கு செய்த பிரச்சாரம் அவர்கள் இருவரையும் மிகப்பெரிய அளவிலே கரையேற்றிருக்கிறது. கடைசி வரை ஒரு டென்ஷன், கடைசி வரை ஒரு இழுபறி நிலையில் இல்லாமல் அவர்கள் கரையேறுவதற்கு கமலுடைய பிரச்சாரம் மிக அற்புதமாக வேலை செய்திருக்கிறது என்று அடித்து சொல்லுவேன். ஏனென்றால் இளைய தலைமுறை வாக்காளர்களை கவருவதிலே கமலஹாசன் தான் முன்னின்றிருக்கிறார் என்று சொல்லலாம். இளைய தலைமுறை வாக்காளர்கள், புதிதாக வாக்களிக்க வந்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக கமலுடைய பேச்சு இருந்தது. அவர் நடிப்பை விடுங்க, அது அடுத்த கட்டம். இன்றைக்கு தியேட்டர்களில் படம்லாம் ஓடுறதில்ல, இது பண்ணுறதில்ல, நிறைய மூடி இருக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் கடந்து கமல் நிற்பது தன்னுடைய தனி மனித ஆளுமையால், தன்னுடைய சிந்தனை போக்கால் நிற்கிறார் கமல். அதே மாதிரி கமலுடைய பிரச்சாரத்தின் மூலம் மிகப்பெரிய நல்ல வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் கம்யூனிஸ்ட தோழர்கள், பொது உடைமை தோழர்கள். எங்கேனா இங்கே மதுரை சு வெங்கடேசனுக்காக அவர் பேசியது, திருப்பூரில் கம்யூனிஸ்ட் தோழர்களுக்காக பேசியது, கம்யூனிஸ்டுகளுக்காக அவர் ஒரு மாதிரி பேசுவார், இன்னும் அதிகமாக பேசுவார். அதே மாதிரி திண்டுக்கல்ல பேசியது, இதெல்லாம் கமல் வந்து இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு சில தொகுதிகள் மட்டுமல்ல, பரவலாகவே கமலுடைய பேச்சு, கமலுடைய பிரச்சாரம் பெரிய அளவிலே சென்று சேர்ந்தாலும் குறிப்பாக திருமாவளவனுக்கு மிகப்பெரிய உதவியை செய்திருக்கிறது. அவர் சிரமப்படாமல் வெல்லுவதற்கு, அவரும் ரவிக்குமார் போன்றவர்களும் வெல்லுவதற்கு உதவி செய்திருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே அவங்க எம்பியாக இருந்திருக்காங்க. அவங்க மேலே ஓரளவு வெறுப்புணர்ச்சி, அதெல்லாம் என்ன செஞ்சிட்டார் நமக்கு அப்படிங்கிற ஒரு வெறுப்புணர்ச்சி மக்கள் மத்தியிலே இருக்கும். அதுதான் உண்மை. ஆக அதையெல்லாம் கடந்து வெற்றி பெற வைப்பது என்பதற்கு கமலுடைய பிரச்சாரம் ஒரு உதவியாக இருந்தது என்பதை மறக்க முடியாது. இதை அதிமுக கவனிக்கும், அஇஅதிமுகவும் கவனிப்பாங்க கமலுடைய பிரச்சாரம் என்ன அப்படின்னு, இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்தது என்பதை.
கமல் போன்றவர்கள் செய்த பிரச்சாரம், அது அவர்களுக்கு செய்த உதவி, இதையெல்லாம் அவர்களும் பார்ப்பார்கள். அதிமுகவினர் பார்க்கலைன்னா அந்த அரசியல் கட்சி லாயக்கே இல்லை. இதையெல்லாம் எடை போட வேண்டும். ஆகவே கமலுடைய பிரச்சாரம், கமலுடைய பேச்சு, கமலுடைய அந்த மக்கள் மத்தியிலே அவருக்கு இருந்த ஒரு நன்மதிப்பு, இதெல்லாம் திருமாவளவன் கரையேறுவதற்கும் சு வெங்கடேசன் போன்றவர்கள், திண்டுக்கல் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் போன்றவர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலே பெரிய வித்தியாசத்திலே வெல்வதற்கும் உதவி செய்திருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மறுக்க முடியாத உண்மை. இன்னும் அலசி ஆராய வேண்டிய, ஒவ்வொரு தொகுதியையும் அலசி ஆராய வேண்டிய பொறுப்பு, கடமை நமக்கு இருக்கிறது. இனி வரும் காணொளிகளிலே தொடர்ந்து தமிழகத்தினுடைய அத்தனை தொகுதிகளையும் ஒவ்வொரு தொகுதியையும் எடை போட்டு பார்த்து நாம் பேசுவோம். தேர்தல் கமிஷன் ஏதாவது குளறுபடி செய்து அதிமுகவுடைய வாக்குகளை டிரான்ஸ்ஃபர் செய்திருக்கின்றதா, வேறு ஏதாவது தகுதி நிறுத்தம் நடந்ததா என்பதை பற்றியெல்லாம் பேசலாம். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலோடு இணைந்து நடைபோடுவதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.